உயிர் பயமா இல்ல அவரோட இமேஜ் பாதிக்கப்படும் அப்படிங்கிற பயமா?
உயிர் பயம் இருக்குன்னு நான் நினைக்கல. ஆனா இமேஜ் பாதிக்கப்படுங்கிற பயம் நிறைய இருக்கு. இவர் பத்திரிகையாளர் மத்த எல்லாத்தையும் விடுங்க, கிரௌட் மேனேஜ் பண்ணுங்க, நீங்க தான் பண்ணணும். இவருக்காக கிரீன் காரிடார் எதுக்கு கிரியேட் பண்ணணும்? இப்ப பல பேருக்கு தெரியாத ஒரு விஷயம், இண்டிவிஜுவல் செக்யூரிட்டிக்கு வந்து காவல்துறை அனுப்ப முடியும். ஆனா அதுக்கு ஒரு ஃபீஸ் உண்டு.
ம்.
கவர்மெண்ட்டுக்கு அவங்க ஃபீஸ் கொடுக்கணும். அப்ப இவர் அந்த ஃபீஸ் கொடுக்கட்டும், சில கோடி ரூபா வரும். அவர் கேட்டது அத்தனை செய்யணும்னா சில கோடி ரூபா வரும், கொடுக்கட்டும். ஏன்னா கவர்மெண்ட் செலவு இவருக்காக வேண்டி வெட்டித்தனமா செலவழிக்கணுமா? அது எவ்வளவு தூரத்துக்கு கீழ்த்தரமா இருக்கு இந்த டிமாண்ட்ஸ் எல்லாம். அடுத்து பத்திரிகையாளரை சந்திக்க பத்திரிகையாளர்களை தடுக்கணும்னு சொல்றாரு பாருங்க, அது வந்துதான் இவருடைய உண்மை சுயரூபத்தை காட்டுது. இவர் பயப்படுறாரு, தன்னுடைய இமேஜ் போயிரும், அதுதான் உண்மையான காரணம். இமேஜ் டேமேஜ் ஆயிரும், அதாவது இமேஜ் டேமேஜ் ஆயிருச்சு, இன்னும் ஆயிரும் அப்படின்னு சொல்லி பயப்படுறாரு. இவர் பத்திரிகையாளர் சந்திக்கவே மாட்டார் கடைசி வரைக்கும்.
ஆனா இங்க இருக்கக்கூடிய ஆனா இங்க இருக்கக்கூடிய பெரும்பாலான ஊடகங்கள் விஜய்க்கு ஆதரவா தானே சார் பதிவுகள் போடுறாங்க, இல்ல விஜய்க்கு ஆதரவா தானே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட மீடியா வந்து அவரோட இமேஜை காப்பாத்த தானே இந்த பத்து நாள்ல முயற்சி பண்ணிருக்கு அப்படிங்கறத நம்ம பாக்குறோம்.
இரண்டு
அப்புறம் என்ன பயம் மீடியாவுக்கு?
அது சாக்ரட்டிஸ்ன்னு சொல்லி ஒரு இதுல வந்து மெலிட்டஸ்ன்னு ஒருத்தர் வந்து சாக்ரட்டிஸை பார்த்து சொல்லுவாரு, ஒரு குடம் பாலுக்கு ஒரு துளி விஷம், நீ அப்படிப்பட்டவன் பாரு. உடனே சாக்ரடீஸ் சொல்லுவாரு, ஏன் இப்படியும் கூறலாமே, இருண்ட வீட்டுக்கு ஒரு விளக்கு அப்படின்னு சொல்லி சாக்ரடீஸ் சொல்லுவார். அது மாதிரி எத்தனையோ ஊடகங்கள் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் ஒரு ஊடகம் கேள்வி கேட்டாங்களா? கேட்க மாட்டாங்களா? அதுல ஒரு மைனாரிட்டி ஊடகம் வந்து நிச்சயமா கேள்வி கேட்பாங்க, ஏன் ஓடுனீங்க, அதுக்கு பதில் சொல்லுங்க. இருபது லட்சம் கொடுக்குறேன்னு சொன்னீங்களா, அதை கொண்டு வந்தீங்களா, இல்ல ஏதாவது வாய் வார்த்தை சொல்றதுக்கு வந்தீங்களா? இந்த இதுக்கு எந்த அளவுக்கு நீங்க பொறுப்பு, எந்த அளவுக்கு அரசு பொறுப்பு? நீங்க தானே காவல்துறையை வந்து முதல்ல அவங்களுக்கு நன்றி சொல்லிட்டு உங்களுக்கு மீட்டிங் ஆரம்பிச்சீங்க, அதுக்கப்புறம் எப்படி காவல்துறை மேல குறை சொல்றீங்க? இது மாதிரிலாம் கேள்விகள் வராதா? நிச்சயமா வரும். அப்படி வர்றதுக்கு வர்றதுக்கு வந்து இவரால் ஃபேஸ் பண்ண முடியாது. இப்ப என்ன பயம் எனக்கு இருக்குன்னா, இப்படி ஒரு காட்டுத்தனமான வெறித்தனமான டெண்டன்சியவே தொடர்ந்து என்கரேஜ் பண்ணணும், அது நல்லதுன்னு சொல்லி விஜய் நினைச்சாருன்னா, விஜய்க்கு பின்னாடி இருக்கவங்க பொறுப்பான சில கட்சிகள் வந்து அவருக்கு பின்னாடி பொறுப்பாக காட்டிக் கொள்கின்ற கட்சிகள் அவருக்கு பின்னாடி இருக்காங்க. ஏற்கனவே வந்து அதிமுக ஒருத்தர் சொல்லிட்டாரு, விஜய் மேல் நடவடிக்கை எடுத்தால் நாங்கள் போராடுவோம்னு சொல்லி சொல்லிட்டாரு. இவர் வந்து ஏற்கனவே சொல்லிட்டாரு, எதிர்கட்சி தலைவர் வந்து ஆஹ் தமிழக வெற்றி கொடி வெற்றி கழகத்துடைய கொடியோட சில பேர் அந்த மீட்டிங்ல இருக்காங்க அவருடைய மீட்டிங்ல. அதனால நல்ல காலம் வருது பாருங்க, கொடி பறக்குது, இதெல்லாம் மறைமுகமா சொல்றாங்க. இப்ப இவங்க யாராவது ஒருத்தர் வந்து விஜயை வந்து கண்டிச்சாங்களா? அப்ப இப்ப என்ன நடத்தணும்னு இவங்க எல்லாம் ஆசைப்படுறாங்க? தமிழகத்துல லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் வரட்டும், இந்த கூட்டம் இப்படியே போய்கிட்டு இருக்கட்டும், அப்போ ஒரு பெரிய லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் வந்ததுன்னா எல்லா பழியும் அரசு மேல சுமத்துவோம். இது வந்து ஒரு பொறுப்புள்ள கட்சிக்காரன் அழகா?